ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒயிட் பிரியாணி தான், அல்லது வெள்ளை கலரில் இருக்கும்ல அந்த பிரியாணி தான் நம்ம பார்க்க போகிறோம். அதை வந்து எப்படிலாம் செய்ய போகிறோம், அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னன்றதான் பார்க்க போகிறோம். நம்ம சேனல் யாராவது புதுசாக வாங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இருக்க பெல் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க போய் என்னென்ன தேவையான பொருட்கள் அப்படின்றத பார்க்கலாம். இப்போ அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னன்றதை பார்க்குறோம். அதுக்கு எண்ணெய், அதுக்கப்புறம் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், 2 பச்சை மிளகாய், 2 பெரிய தக்காளி, 2 சின்ன வெங்காயம். சின்ன வெங்காயம்னா பெரிய வெங்காயத்தில் சின்ன வெங்காயம். அப்புறம் நம்ம தேவையான, நம்ம வீட்டில் எவ்வளோ பேர் இருக்காங்களோ அவங்களுக்கு தேவையான அரிசி அளவு வந்து ஊற போட்டு வச்சுருக்கோம். நம்ம செய்ய போகிறோம் அப்படின்றப்ப நம்ம வந்து கரெக்டாக ஊற வச்சோம்னா நம்ம எல்லாம் வதக்கி இறக்கி இது பண்ணல கரெக்டாக வந்துடும். அதுக்கு தேவையான அளவு உப்பு, ஒரு மூடி அளவுக்கு பெரிய மூடி தேங்காய் வந்து திருவி வச்சுருக்கேன். இதை வந்து நம்ம மிக்சி பவுலில் போட்டுடலாம். மிக்சி பவுலில் போட்டு இதை நம்ம வந்து தேங்காய் பாலாக வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வர போகிறோம். இப்போ நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து அந்த அரை முடியை வந்து தண்ணி ஊற்றி நல்லா திக்கான பாலாக வந்து எடுத்து வச்சுருக்கோம். இப்போ நம்ம வந்து கேஸ் பற்ற வச்சிடலாம். பற்ற வச்சு நம்ம வந்து தாளிக்க ஆரம்பிச்சிடலாம். ஓகே, நம்ம வந்து இன்றைக்கி வந்து குக்கரில் தான் செய்ய போகிறோம். குக்கரில் வந்து செஞ்சிடலாம். இதுக்கு வந்து 3 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய், நீங்கள் சமைக்கிற எண்ணெய் எந்த எண்ணெயாக இருந்தாலும் 3 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் எடுத்துக்கலாம். எண்ணெய் லைட்டாக ஹீட் ஆகட்டும். அது கூட இந்த பட்டை, கிராம்பு, ஏலக்காய் எல்லாம் ஒவ்வொன்றும் எடுத்து வச்சுருக்கோம். அதை வந்து உள்ளே சேர்த்திடலாம். இப்போ வந்து பட்டை கிராம்பு லைட்டாக இதாகிடுச்சு. இது கூட நம்ம வந்து 2 பச்சை மிளகாய் வந்து சேர்த்திக்கலாம். அதுக்கப்புறம் 2 சின்ன சைஸில் உள்ள வெங்காயம் வந்து இப்போ சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா ப்ரௌன் கலரில் வரட்டும். அது வரைக்கும் நம்ம வந்து வதக்கி விட்டுடலாம். இப்போ வந்து நம்மளோட வெங்காயம் வந்து ப்ரௌன் கலரில் வந்துருச்சு. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம தக்காளியை வந்து இப்போ சேர்த்துக்கலாம். இது கூடயே வந்து வதங்குறப்ப நம்ம வந்து காரம்லாம் வந்து மிளகாத்தூள் இதெல்லாம் போடலை. காரத்துக்கு வந்து பச்சை மிளகா தான் போட்டுக்கோம். நீங்கள் பச்சை மிளகா தான் காரத்துக்கு எவ்வளோ வேணுமோ, காரம் கொஞ்சம் அதிகமாக இருந்தால் ஒரு 4 மிளகா 6 மிளகா அப்படி போடலாம். காரம் கொஞ்சம் கம்மியாக இருந்தால் நாம என்ன மாதிரி 2 மிளகா 1 மிளகா அப்படி வந்து சேர்த்துக்கலாம். இப்போ 2 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்கலாம். நான் வந்து வீட்டில் அரைச்சி வச்சது தான் சேர்த்துக்கிறேன். நீங்கள் கடையில் வாங்கினது கூட சேர்த்துக்கலாம். இப்போ தக்காளி வெங்காயம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்லாம் நல்லா வதங்கி வரட்டும். இப்போ தக்காளி வெங்காயம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் எல்லாமே சூப்பராக வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வருது. இந்த மாதிரி தனியாக வரணும். வந்ததுக்கு அப்புறமேட்டு நம்ம எடுத்து வச்சிருக்க தேங்காய் பாலை தான் சேர்த்துக்க போகிறோம். நான் எடுத்து வச்சிருக்க அரிசிக்கு வந்து இதால் 2 செம்பு அளவுக்கு தண்ணி ஊற்றுவேன். இப்போ இந்த தேங்காய் பால் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு செம்பு அளவுக்கு தேங்காய் பால் இருக்கு. இன்னொரு செம்பு அளவுக்கு நான் தண்ணி தான் சேர்த்துக்க போகிறேன். தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். இப்போ 2 செம்பு அளவுக்கு நான் வந்து தண்ணி சேர்த்துட்டேன். இது கூட நம்ம வந்து உப்பு வந்து சேர்த்துக்கலாம். உப்பு வந்து உங்களுக்கு தேவையான அளவு வந்து சாப்பாட்டுக்கு அளவுக்கு போட்டுக்கோங்க. இதில் வந்து நம்ம தேங்காய் பால் எதனால் சேர்த்துக்கோம் அப்படின்னா அதோட வாசமும், செகண்ட் வந்து வயிற்றுக்குள்ள புண்ணெல்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் தேங்காய் பால் சாப்பிட்டா அந்த புண்ணெல்லாம் ஆறும். அதனால நம்ம வந்து இப்போ தேங்காய் பால் சேர்த்துக்கோம். நெக்ஸ்ட் வந்து நான் அரிசி ஊற வச்சிருந்தேன் இல்லையா, அந்த அரிசியை தான் நம்ம வந்து இப்போ சேர்த்துக்க போகிறோம்.
இப்போ நம்ம எல்லா அரிசியுமே வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த குக்கரை மூடி வச்சு நம்ம 3 விசில் விட்டதுக்கு அப்புறமேட்டு எப்படி இருக்குன்னு நம்ம பார்ப்போம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், 3 விசில் வந்துருச்சு. எப்படி இருக்குன்னு நம்ம வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். வாசமே சூப்பராக இருக்கும். இங்கே பாருங்கள், நல்லா உதிரி உதிரியாக நம்ம பிரியாணி மாதிரி எப்படி வந்து வந்திருக்கு பார்த்தீங்களா? நீங்களே ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த மாதிரி ஒயிட் பிரியாணி அப்படின்றத செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்றத கமெண்ட்டில் என்னோட ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.